இந்த உம்மத்துடைய பிரச்சனை மிகப்பெரிய காரணம் யார் அப்படின்னா அலி ரலியல்லாஹு தான். அலி ரலியல்லாஹு அவர்களை சரியாக நீங்க விளங்கல அப்படின்னா, அவர்கிட்ட நீங்க சரியா பாடம் கத்துக்கல அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கத்துக்க முடியாமலே போயிடும். இன்னும் சொல்ல போனா quran உடைய கல்விக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, இவர் உங்களுக்கு quran ஐ கத்து கொடுப்பார், விளங்க வைப்பாருன்ட்டு. அப்ப அவருடைய அந்த செயல்பாடுகளை நம்ம சரியா புரிஞ்சிக்காதனாலதான் இன்னைக்கு என்னவா இருக்கும் ஷியா சுன்னி பிரச்சனை. இந்த ஷியா சுன்னி பிரச்சனை இருக்க போய் தான் வெள்ளைக்காரர்கள் நம்மளை வந்து ஆட்சி பண்ணிக்கிறோம். யார் மக்களை யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா? துருக்கி தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தது. துருக்கியுடைய கண்ட்ரோல்ல மக்கா இருந்திருக்கு. இவன் போய் அங்க மக்கால இருந்த ஷரீஃப்கிட்ட போய் பேசியிருக்கான், நீ அஹ்ல பைத்தை சார்ந்தவன், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்த ஒரு அஜமி உங்களை ஆட்சி பண்றதா? இந்த இவனுங்க யாரு? துருக்கியர்கள் யார்? இவனுங்க அஜமுகள். இவங்க வந்து இப்போ இவ்வளவு புனிதமான இந்த மக்கா வந்து ஆட்சி பண்றதா அப்படின்னு சொல்லி உசுப்பேத்திருக்கான். இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் அப்போ அந்த அஹ்ல பைத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில ஒரு கான்ட்ரடிக்ஷன் எப்படி ஏற்பட்டுச்சு கேட்டா ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட்னால தான் ஏற்பட்டுச்சு. இந்த ஷியா சுன்னி பிரச்சனைக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அது ஷியா சுன்னி பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்ணுறோம், அது என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னா சால்வ் ஆயிரும். ஷியா ஆனா யாருக்குமே அது தெரியாது. எவனை வேணாலும் கேளுங்க பாருங்க, இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுதுட்டு இருப்பாங்க, நாலேஜே இருக்காது. அவங்ககிட்ட கூட கேளுங்க பாருங்க, ஷியாக்கள் வழிகட்டவர்கள்மா. எப்படா வழிகட்டவங்கன்னு கேட்டா சொல்ல தெரியாது. அது என்ன வழிகேடு, எந்த விதத்துல உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா தெரியாது. மீறி ஒரு ஆர்வப்பட்டு யாராவது போய் ஆய்வு பண்றேன்னு போனா கூட இந்த ஆலிம்கள் என்ன பண்ணுவாங்க, போகாதே, அது போகாது. ஏன் அப்படின்னா ஷாஃபி இமாமுடைய அந்த கவுல் எடுத்து காட்டுவோம், அது அந்த காலகட்டம் ரொம்ப மோசமான காலகட்டம், அந்த காலத்துல நம்ம எப்படி வேணாலும் யார் கூட வேணாலும் நம்ம இருந்திருப்போம், அதனால வந்து அது சஹாபாக்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்ட காலகட்டம் அது, அதனால அந்த காலகட்டத்தை ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது, அந்த காலகட்டத்தை என்ன பண்ணக்கூடாது, ஆய்வே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து தடுத்துருவாங்க. ஆனா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சோதனை ALLAH நமக்கு அலி ரலியல்லாஹு மூலமா ஆக்கியிருக்கான். இது நான் சாதாரணமா சொல்லல. எப்படின்னா பதினேழாவது அத்தியாயத்துல இதுக்கு முன்னாடி ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல ALLAH அந்த உலக முடிவு நாளுக்கு நெருக்கமா நடக்கிற சில விஷயங்களை பேசுறான். பேசிட்டு ALLAH சொல்றான், வெளிப்படையான அத்தாட்சிகளை நாம் அனுப்புவதில்லை. அத்தாட்சிகளை ரொம்ப அப்படியே வெளிப்படையா நான் வந்து இப்ப அனுப்புறதில்லை. இப்ப நான் என்னுடைய ஸ்டைலு மாறிடுச்சு. ஓப்பனாலாம் முதல்ல அனுப்பிட்டு இருந்தேன், இனி வந்து ஓப்பனாலாம் நான் அனுப்ப மாட்டேன், சிந்திக்கிற மாதிரியான சான்றுகளை தான் நான் அனுப்புவேன் அப்படிங்கறத ALLAH சொல்லி சொல்றான். ஏனென்றால் அப்படி அனுப்பினாலும் அதை பொய்ப்படுத்தி விடுகின்றனர். அப்படி அனுப்பினாலும் என்ன பண்றீங்க, நீங்க நிராகரிச்சிடுறீங்க, அப்ப வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கறத இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. நாம் சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பினோம். இது சொல்லிட்டு ALLAH கொடுக்குற இந்த எக்ஸாம்பிள் தான் அலி ரலியல்லாஹுவோட பொருந்தது. சமூது கூட்டத்தாருக்கு ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பினோம், அது கண்கூடான அத்தாட்சியாக இருந்து இருந்தது. அவர்களே அதற்கு அணி ஆனால் அவர்களோ அதற்கு அநியாயம் செய்தார்கள். அந்த ஒட்டகத்துக்கு என்ன பண்ணாங்க, அநியாயம் பண்ணிட்டாங்க. அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இது போன்ற அத்தாட்சிகளை நாம் அனுப்புகிறோம். இந்த அத்தாட்சிகள் நான் எதுக்கு அனுப்புறேன்னா உங்களை பயம் காட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி பதினேழு ஐம்பத்தி ஒன்பதுல சொல்றான். இப்ப சமூது சமுதாயத்துடைய அந்த ஒட்டகம் இருக்குல்ல, பெண் ஒட்டகம், அதுவும் அலி ரலியல்லாஹு அவர்களும் ஒண்ணு. எப்படின்னா ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு போறாங்க.
அந்த இது பத்ருக்கு முன்னாடி நடக்கிற ஒரு காலகட்டம் அது. அந்த போர் போகும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு வெயில் நேரத்தில் அலி ரலியல்லாஹு ஒரு இடத்துல படுத்து கிடக்குறாங்க. படுத்து கிடக்கும்போது நேராக போறாங்க, எழுப்புறாங்க, மண்ணு தலையில பட்டிருக்கு, தொடச்சிட்டு சொல்றாங்க அபூ துராபே. அப்பவும் சொல்றாங்க ரெண்டு மூணு சந்தர்ப்பத்தில் அபூ துராபுன்னு பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல சொல்லும்போது சொல்றாங்க, அபூ துராபே, இரண்டு துர்பாகியசாலியை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படிங்கிறேன். ரெண்டு வந்து துர்பாகியசாலியை பத்தி சொல்றாங்க. ஒருவன் உஹைமீர், ஒருவனுடைய பேர் என்ன உஹைமீருங்கிறவன். அவன் யார் அப்படின்னா சமூது கூட்டத்தை சார்ந்தவன். அவனே வந்து அந்த சமூது கூட்டத்துடைய அந்த ஒட்டகம் இருக்குல்ல அதை அறுத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சொல்றாங்க, இன்னொருவன் உன் தலையில் அடித்துக் கொள்பவன், உன்னுடைய தலையில அடிச்சு கொள்றவன் வந்து அவன் இன்னொருத்தன், அதனால் உன்னுடைய தாடி ரத்தத்தால் நனையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முஸ்னத் அஹமதுல பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி பதினோராவது ஹதீஸாவும் இருக்கு. பஸார்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி பதினேழாவது ஹதீஸா இருக்கு. அப்ப இங்க மேட்டர் என்னன்னா, சமூக சமுதாயத்துடைய ஒட்டகத்தை அறுக்கிறவனும் அலிலியானு கொல்றவனும் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரும் துர்கா துர்பாகியசாலிங்கிறாங்க. அப்போ சமூக சமுதாயத்துடைய ஒட்டகம் அறுக்கப்பட்டவனே அந்த சமுதாயம் என்ன போச்சு? நாசமா போச்சு. அப்ப அலிலியானு கொல்லப்பட்டவொடனே இந்த சமுதாயம் என்ன போச்சு? நாசமா போச்சு. சமூக அது அலி ரலியல்லாஹு ஒரு அத்தாட்சி, சும்மா கிடையாது. அலி ரலியல்லாஹு பத்தி ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போயிட்டு இருக்காங்க, கூட போயிட்டே இருக்காங்க. காலில் இருக்கிற செருப்பு பிஞ்சிரு, பிஞ்ச உடனே பக்கத்துல அலி ரலியல்லாஹு இருக்காங்க. அலி இதை கரெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு கொடுத்துட்றாங்க. அலி ரலியல்லாஹு வாங்கிட்டு அப்படியே ஓரமா போயிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒரு பாக்கியசாலி இருக்கான், உங்கள ஒரு அதிர்ஷ்டசாலி ஒருத்தன் இருக்கான், அவனை quran ஐ விளக்கும் பொருட்டு quran ஐ விளக்கும் பொருட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வாள் ஏந்தும் நிலை ஏற்படும். அந்த அதிர்ஷ்டசாலிக்கு என்ன நிலைமை ஏற்படும்? quran ஐ விளங்க வைப்பதற்காக முஸ்லிமுக்கு எதிராக என்ன பண்ணுவான்? வாள் எடுத்து சண்டை போடுவான். அது அதிர்ஷ்டங்கிறாரு. முஸ்லிமுக்கு எதிராக வாள் எடுத்து சண்டை போடுற இந்த பாக்கியம் கிடைக்குங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எவ்வாறு எனக்கு quran ஐ உண்மைப்படுத்துவதற்காக காபிர்களுக்கு எதிராக வாள் ஏந்தும் நிலை ஏற்பட்டதோ அந்த நிலையை ஒத்தது அந்த நிலை அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி வந்து காபிர்களுக்கு quran வந்து உண்மையான வேதம் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக ரசூலுல்லாஹ் போரிட்டாங்களோ அந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்கு படிப்பினை தரக்கூடிய விஷயம் அதில் இருக்குதுங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த அதிர்ஷ்டசாலி உங்கள ஒரு கூட்டம், உங்கள ஒரு ஆள் தாங்கிறாங்க. அபூபக்கர் ரொம்ப ஆசைப்படுறாங்க, நானா ALLAH தூதர் யாரு, நானா அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் இல்லைங்கிறாங்க. அபு உமர் கேட்கறாங்க, நானா அப்படிங்கிறாங்க. இல்ல நீங்களும் இல்லைங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் தான் அப்படின்னா, அதோ பாருங்க செருப்பு தைச்சிட்டு இருக்காங்களா இவன் தான் அப்படிங்கிறாங்க. அலி ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு quran ஐ கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர், அது சண்டை போர் மூலமா தான் அந்த quran உடைய விளக்கம் இருக்கு. quran ஐ கற்றுக் கொடுக்காருன்னா அலி அலி ரலியல்லாஹு ஒரு மதரசா இருக்கு, அந்த மதரசால போய் நம்ம அட்மிஷன் போடுறது இல்ல. அந்த போர்கள் நடக்கும், அந்த போர்கள்ல quran புரியுங்கிறார். ஆனா அந்த போர்களை பத்தி இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, பேசக்கூடாது. மூணே மூணு போர் அலி ரலியல்லாஹு அட்டன் பண்ணது. ஜமல் யுத்தம் ஒண்ணு, சிஃபின் யுத்தம் ஒண்ணு, நெஹர்வன் ஒண்ணு, ஆயிஷா ரலியல்லாஹு கூட ஒண்ணு, மூணுமே முஸ்லீம்களோட தான். அது முஸ்லீம்கள் எப்படிப்பட்டவங்க, முஸ்லீம்களை தடுமாறக்கூடிய அளவுக்கு, எப்படி அலி ரலியல்லாஹு கூட சேர்ந்து சண்டை போட முடியும் அப்படின்னு தடுமாறுற அளவுக்கு கஷ்டமான டிசிஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அலி ரலியல்லாஹு சப்போர்ட் பண்ண சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹ்மதுல, இது சரியான ஹதீஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹதீஸ்னு வச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நோண்டி எடுக்கணும்.
ஆனா அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாதுன்றாங்க. இதுக்கு இது அஞ்சாவது அறிவிப்பாளருக்கு தொண்டையில கிச்சு கிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று போட்டு இவங்க பண்ண வைப்பாங்க. பதினோராயிரத்தி முன்னூத்தி ஏழு முஸ்னத் அகமதுல. அதே மாதிரி ஹாக்கிம்ல வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்னு, நசையில எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு. முஸ்னத் அகமதுல பதினோராயிரத்தி முன்னூத்தி ஏழு, ஹாக்கிம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்னு, நசையில எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு. இன்னும் ஒரு பத்து கிதாபு பக்கமா இதுல இருக்கு ஹதீஸ்ல. இது வந்து நாசிருத்தீன் அல்பானி, ஷோயப் அர்னூத் இந்த மாதிரியான முஹத்தீசின்கள் எல்லாருமே சஹீன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் இது. இது எல்லாம் நிறைய கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் இருக்கும். எல்லாம் மறுத்தே பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் முத்தவாத்திர் லெவலுக்கு இந்த ஹதீஸ் நம்ம பலதரப்பட்ட அறிவிப்பாளர் தொடர் வழியாக அது கிடைக்கும். இங்க என்ன விஷயம்னா, இந்த அலிலியானு ரிலேட்டடா நிறைய முன்னறிவிப்புகள் இருக்கு. அந்த முன்னறிவிப்புகள்ல இருந்து நாம படிப்பினை எடுக்கலன்னு வச்சிங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தஜ்ஜால் வந்தாலும் நாம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வரலாற்றுல நடந்து முடிஞ்ச விஷயத்தையே உங்களுக்கு எது சரி தப்புன்னு தீர்மானம் பண்றதுக்கு நம்மளால முடியலன்னா நடக்க போற விஷயத்தை எப்படி தீர்மானம் பண்ணுவீங்க? நடந்து முடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் கிடைத்த விஷயங்கள்லயே ஹக் எது பாத்தில் எதுன்னு உங்களால தீர்மானம் பண்ண முடியல அப்படின்னா நடக்க போற விஷயங்கள்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, திணறிட்டே தான் நம்ம இருப்போம். இதுல பாருங்க, முஜாஹிதுங்கிறவரு, இந்த முஜாஹித் இப்னு ரசீன் இருக்கிறார்ல, அவர்லாம் பேசுறாரு. அதாவது அவங்களுடைய மாணவர்களுக்கு அதை வெறுப்பூட்டுறாரு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் எடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு கிண்டல், அலி ரலியல்லாஹு பேரை எடுத்தாலே ஒரு நக்கல் அப்படியே பேசுவாங்க. அப்படியே ஒரு அந்த அலி ரலியல்லாஹு வரலாறு பேசுறாராமா, அந்த பேசும்போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு ரெண்டு மகள்களை திருமணம் பண்ணியிருக்கிறார். உஸ்மான் ரலியல்லாஹு ரெண்டு மகள்களை திருமணம் பண்ணியிருக்கிறார். அலி ரலியல்லாஹு ஒரு மகளை தான் திருமணம் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் அஹ்ல பைத்துல என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு சேர்த்துறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு சேர்த்துறது இல்ல. ஷியாக்கள் ஷியாக்கள் வந்து அஹ்ல பைத்னா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார். குடும்பத்தார்ல யாரை சேர்த்துறாங்க, அலி ரலியல்லாஹு சேர்த்துறாங்க. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு சேர்த்துறாங்களா? சேர்த்துறது இல்ல. அதை வந்து குத்தி காட்டுறாரு. என்ன சொல்றாரு, இது என்ன கணக்குன்னு தெரியல, அலி ரலியல்லாஹு எப்படி அஹ்ல பைத் என்ன, அதெல்லாம் வெறுப்பு உங்களுக்கு அலி ரலியல்லாஹு மேல வெறுப்பு. அதனாலதான் இன்னைக்கு சமுதாயம் ரெண்டு கூறா போயிருக்கு. இந்த அத்தாட்சி அலி ரலியல்லாஹு வந்து நாம தூக்கி போட்டதுனால இவங்களுக்கு தெரியாத உண்மையிலே அலி ரலியல்லாஹு எப்படி அஹ்ல பைத்துல வந்தாரு, எப்படி வந்தாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரர் அவர், அவர் மனைவி அதாவது மகளை திருமணம் பண்ண முறையில வரல, ஒரு சித்தா தான் சிச்சாவுடைய பையன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரன் அவர், சித்தப்பா பையன். அந்த அடிப்படையில் அஹ்ல பைத்துல வந்தாரே தவிர அவர் வந்து மருமகன்கிற அடிப்படையில் அஹ்ல பைத்துல வரல. மருமகன் வீட்டுல அவர் குடும்பத்துல ஒருத்தன், அவன் அந்நியன். அவன் மருமகன் என்பவன் அந்நியன், அவன் வந்து வெளியே தான் உட்கார வைக்கணும், அவன் திரை கப்பால் தான் இருக்கணும், அவனுடைய ஸ்டேட்டஸ் வந்து வேற இஸ்லாத்துல. குடும்பத்துல ஒருத்தருங்கிறது எப்படிங்கிறது இவருக்கு தெரியாத இவருக்கு. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, அந்த ஷியா சுன்னி பிரச்சனையை ஆய்வு பண்ணக்கூடியவங்க இன்ஷால்லா இது சம்பந்தமா கர்பலால் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம கொண்டு வர போறோம். அது வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம தெளிவா எடுத்து சொல்ல போறோம். அது அது ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். அது என்னன்னா, இவங்க இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி பாருங்க. இதை ஒரு சாதாரண மக்கள்கிட்ட எப்படி குத்தி காட்டுறாங்க. இவங்க ஷியாக்கள் முட்டாள்கள், அஹ்ல பைத்தை பாருங்க, ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ணவங்கள விட்டுட்டாங்க, ரெண்டு மகள்களை திருமணம் பண்ணவங்கள விட்டுட்டாங்க, ஒரு மகளை திருமணம் பண்ணவங்க அஹ்ல பைத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்பனா கொம்பு சீ விடுறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுங்கிறேன். இதெல்லாம் உடச்சிக்கிட்டு உங்களுடைய ஜமாத் பற்று, உங்களுடைய ஆலிம் மேல இருக்கிற முகப்பத், இதெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்தாதான் சத்தியம் கிடைக்கும். சாதாரணமெல்லாம் கிடைச்சிடாது. அதே மாதிரி பிஜே சமீபத்தில் பேசுறாரு, ஓஎஸ்எல் கர்ணி மேட்டர் எடுத்துங்க. ஏன்னா அந்த உலமாக்களுடைய அந்த அந்த வெறுப்பையும் நாம காமிச்சிடணும். ஏன்னா அந்த உமா உலமாக்களையும் சில விஷயங்கள் நம்ம அடையாளம் பண்ணி காமணும். என்னன்னா ஓஎஸ்எல் கர்ணி சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் தெரியுமில்ல, ஓஎஸ்எல் கர்ணி யாருன்ட்டு.
muslim ல வரக்கூடிய ஹதீஸுங்க. அதாவது உமர் ரலியல்லாஹு பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உவைசல் உவைஸ் அப்படிங்கிறவர் வந்து பிற்காலத்துல வருவார், ஹஜ்ஜுக்கு வருவார், அந்த நேரத்துல அவரை பார்த்து நீங்க துவா செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து யார்கிட்ட சொல்லுவாங்க? உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜுக்கு போகும்போதெல்லாம் உவைஸ் வந்திருக்கிறாரா, அந்த கர்ணுங்கிற அந்த ஊரை சேர்ந்த உவைஸ் வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல வருவாங்க, துவா செய்வாங்க. இது muslim ல ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்றாரு, இந்த உவைசல் கர்ணியை வந்து ரசூலா ஏன் இப்படி சிறப்பிச்சு பேசணும்? ஏன்னா ஷியாக்கள் வந்து என்ன பண்றாங்க, உவைசல் கர்ணியை ரொம்ப நேசிக்கிறாங்க, அவரை ரொம்ப மதிக்கிறாங்க, அவரை என்ன பண்றாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு, உவைசல் கர்ணியெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுமா, இட்டு கட்டப்பட்ட ஹதீசம், muslim ல இட்டு கட்டப்பட்ட ஹதீசம், இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ், ஷியாக்கள் இட்டு கட்டிட்டாங்க அப்படிங்கிறார். என்ன அளவுக்கு இவர் வெறுப்பு இருக்காரு. என்னன்னா உவைசல் கர்ணி பண்ண சாதனை என்ன தெரியுமா? இத்தனைக்கு அவரே அதுல பேசுறாரு. பிஜே என்ன பேசுறாரு அப்படின்னா, இவர் பாருங்க முப்பது வருஷமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வரவே இல்லை, இஸ்லாமிய ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு, அதுல அவர் ஒரு ரோல் பிளே பண்ணவே இல்லை. வெளியே வர்றதே இவர் எப்ப வர்றாரு, தன்னுடைய தாயுடைய மரணத்துக்கு அப்புறம் வராரு. வந்தவொடனே பாக்குறாரு என்னவா இருக்கு, அலி ரலியல்லாஹு மத்தி அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு சண்டை நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன பண்றாரு, நேரா வந்து அலி ரலியல்லாஹு டீம்ல ஜாயின் பண்றாரு. அப்போ இதை வச்சு ஷியாக்கள் என்ன சொல்றாங்க, உவைசல் கர்ணி பாருங்க, சிறப்பிச்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக சொல்லப்பட்ட உவைசல் கர்ணியே அலி ரலியல்லாஹு கூட இருக்காங்க, சோ அலி ரலியல்லாஹு தான் சத்தியத்துல அப்படின்னு ஷியாக்கள் பெருமை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்றாரு, அந்த வகையில muslim ல கூட இந்த ஹதீஸ் சொருகப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். இங்கதான் அவருடைய சிறப்பே. ஏன்னா அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹுக்கும் நடந்த பிரச்சனை என்னன்னு நீங்க ஒரு மூமின்ட்ட எடுத்து வைங்க, மூமின் அழகா போய் சேர்ந்துருவான், யாரு கூட, அலி ரலியல்லாஹு கூட போய் சேர்ந்துருவான். அதைத்தான் உவைசல் கர்ணியுடைய சிறப்பே. அதுதான் ரசூல்லா வந்து சொல்லி காட்டுறாங்க, கிரவுண்ட்லேயே இல்லாத ஆளு கூட புரியும் சத்தியம் எது அசத்தியம் எதுன்ட்டு. அலி ரலியல்லாஹுடைய நியாயம் என்னங்கிறது உடனே அந்த இடத்துல புரியுங்கிறது. இதுதான் இவங்களுக்கு வெறுப்பா இருக்கு. இது சொல்லிட்டு ஒரு ஒரு விஷக்கருத்தி இவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அலி ரலியல்லாஹு நேர்வழியில் இருந்தாங்களா முஆவியா ரலியல்லாஹு நேர்வழியில் இருந்தாங்களான்னு நமக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, ரெண்டு பேர்ல யார் பக்கம் சத்தியங்கிறது நம்மளால இங்க உட்காந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்ப நான் அடிச்சு சொல்றேன், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியாது, தஜ்ஜால் வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது, ஈசா நபி வந்தாலும் உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது, எவன் பிரச்சனையுமே உங்களால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா ரசூல்லா கத்து கொடுத்த விஷயத்திலே உங்களால ஜட்ஜ் பண்ண முடியலன்னா இப்ப அதுக்கப்புறம் ஓப்பனா இருக்கிற விஷயத்துல எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ணுவீங்க? இப்ப இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, முன்னறிவிப்புகள் நம்ம எப்படி கோட் அவுட்னு சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு முன்னறிவிப்பு நடக்குதுன்னு வைங்க, உடனே முன்னறிவிப்பு நடந்துருச்சு உண்மையாயிருச்சுன்னு உடனே நம்மளுக்கு பின்னாலாம் வரமாட்டான், நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுவான். எந்த ஒரு மிகப்பெரிய முன்னறிவிப்பு உங்களுக்கு தான். நீங்க புகை மூட்டம் இதும்பீங்க, அவன் இது இல்லையுமா, நீங்க மாதிரி islam இவருமீங்க, அவரா மாதிரி ஷேவிங் பண்ணிக்காம அவரையும் வந்துட்டாருன்னு வச்சுங்க, ALLAH அப்படி ஒரு சோதனையா ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவரா மஹதி, இவருக்கு வந்து கிராத் அழகா இல்ல, இவருக்கு அரபி உச்சரிப்பு சரியில்லை, ஏதோ ஒன்று பண்ணுவான், ஃபித்னா பண்ணி விட்டுருவான். இது சாதாரண மேட்டர் இல்ல. அப்ப அலி ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் இவரை வச்சு நாம பாடம் கத்துக்கணும். ஏன்னா muslimகள் மத்தியில் இருக்கிற பிரச்சனைகள் quran ல எப்படி நாம டிசைட் பண்ணுங்கிறது அலி ரலியல்லாஹு ரொம்ப சிறந்த ஒரு டீச்சர். இதுல இஸ்லாமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சொல்லும்போது இந்த ஜமாத்தில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாம் இவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எங்களோட உலமாக்கள் இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து எங்கள் உலமாக்களுக்கு புரியாதான் உங்களுக்கு புரிஞ்சு போச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. முன்னறிவிப்புகள் விஷயத்தில் எடுத்து வச்சாலும் இதை தான் சொல்கிறாங்க, எங்கள் உலமாக்களுக்கு புரியாதான் உங்களுக்கு புரிஞ்சு போச்சான்னு. இப்போ உங்கள் உலமாக்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது, இதுதான் அலி அலியான் சத்தியத்திலையா மாலியான் சத்தியத்திலையாங்கிறதே உங்களுக்கு புரியல அப்படின்னா, ஒன் ப்ளஸ் ஒன் டூங்கிறதே உங்கள் உலமாக்களுக்கு புரியல அப்படின்னா அல்ஜிப்ராலாம் கண்டிப்பாக புரியாது. அப்போ இன்னும் கஷ்டமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியாமல் தான் போகும். ஏன்னா இவ்வளோ தெளிவாக கையை பிடிச்சி போர்டில் எழுதி போட்டதே பார்த்து காப்பி அடிச்சு எக்ஸாம் பாஸ் பண்ண தெரிலன்னா சொந்தமாக சிந்திச்சு எழுதுறவன் எங்கே வந்து எழுதுவான்? அப்போ அது வந்து என்ன அப்படின்னா உங்கள் உலமாக்கள் பாருங்க எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்ட்டு. அது தெரியல அப்படிங்கிறாங்க. தெரியலையா இல்லை காட்ட விரும்பலையா, அது என்ன இருக்கோ அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியலையா இல்லை மறைக்கிறாங்களா இல்லை சதி பண்ணுறாங்களா, அதெல்லாம் வந்து அவங்களாச்சும் அல்லாவுடைய அல்லாவாச்சு. இப்போ இது முக்கியமான ஒரு டெஸ்ட்டு. அலியுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். கேட்டால் பயங்கரமாக டயலாக்லாம் அடிச்சிருவாங்க, அது பின்சால பேசுவோம். என்னம்பாங்க, ஆ சொர்க்க நரகத்துக்கு போகிற மேட்ரா இது, சொர்க்க நரகத்துக்கு போகிற மேட்ரு அது சும்மா கிடையாது. ரசூல்லா அலி அலியான் சொல்கிறாங்க, என் சா இரண்டு சாரார் என் காரணமாக நரகம் செல்வார்கள். ரசூல் யாரு? அலி ரசூல்லா சொன்னதா அலி அலியான் சொல்கிறாங்க, என் இரண்டு சாரார் என் காரணமாக நரகம் செல்வார்கள். ஒரு சாரார் என் மீது வைக்கும் அன்பில் வரம்பு மீறி, இன்னொரு சாரார் என் மீது வைக்கும் வெறுப்பை கொண்டு நரகம் செல்வார்கள். வரம்பு மீறி நேசிச்சும் என்னை நேசிக்கிறவனும் நரகத்துக்கு போவான், என்னை வெறுக்கிறவனும் நரகத்துக்கு போவாங்க. அப்ப முக்கியமான மேட்டர் இல்லையா? அலி மேட்ரு வந்து அதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகள் எதுக்காக பேசுறீங்க? பிரச்சனை பேசணும், ஏன்னா நரகத்துக்கு நான் போயிடக்கூடாது இல்ல. இப்போ நரகத்திலிருந்து தப்பிக்கணுங்கிறவன் இந்த சப்ஜெக்டை விசா டீட்டெயில் என்ன பண்ணி ஆகணும், ஆய்வு பண்ணி ஆகணும். இதில் என்ன இருக்கும் இன்னொரு இடத்துல ஹதீஸ்ல, இன்னொரு ஹதீஸ்ல அது கொஞ்சம் அறிவிப்பாளர் தொடர் கம்மி. அந்த ஹதீஸ்ல எப்படி வரும்னா, என்னுடைய உதாரணம் ஈசா நபியை போன்றது. வரம்பு மீறி நேசிச்சு கிறிஸ்தவர்கள் நரகத்துக்கு போறாங்க, வெறுத்து யூதர்கள் நரகத்துக்கு போறாங்க, திட்டி வந்து நரகத்துக்கு யூதர்கள் போறாங்க அப்படின்னு. இப்போ ஷியாக்களை பத்தி சொல்லிடுவாங்க எல்லாரும், நேசிச்சு போற கூட்டம் யாரு? ஷியா. அப்ப இன்னொரு கூட்டம் யாரு? அவன் பேசாம இருக்கானோ அவன் தான் அது. இன்னொரு கூட்டம் கமுக்கமா இருக்கான்ல, தன்னை பத்தி அவனே சொல்லுவானா இன்னொரு கூட்டம் யாருன்ட்டு. கேட்டா என்னம்மா, நான் அலிலாம் நேசிக்கிறேம்மா, ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அலிலியாவுடைய ஃபசாயில் நான் பேசுறேன். ரசூல்லா, அதாவது ரசூல்லா சொன்ன இட்டு கட்டப்பட்ட சிறப்பெல்லாம் இல்ல, இருக்கிறதுலே அதிகமான ஹதீஸ்கள் யாருக்கு கிடைக்குது? அலி அலியானுக்கு தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு ஹதீஸ் பக்கமா ஃபசாயில சஹாபான்னு சொல்லி, அதாவது சஹாபாக்களோட சிறப்புகள் புக்கு வரும், ஒவ்வொரு கிதாபுலையும் ஒரு சாப்டர் இருக்கும். இவருடைய ஹதீஸ்கள் அவ்வளவு அதிகங்கிறதுனால தனி புக்காக போட்டாங்க. யாரு? முஸ்னத் இமாம், முஸ்னத் அஹமது இமாம் அவரு ஃபசாயில சஹாபா தனி சாப்டரா போட்டிருக்காரு. ஹசாயிசா அலின்னு சொல்லி யாரு இவரு? நசை இமாம். நசை இமாம் என்ன பண்ணிருக்காரு, தனியா ஒரு புக்கே போட்டார். இவர் இது இந்த புக்கில் கொண்டு வர வேணாம், தனியா ஒரு புக்கை போட்டலாம், ஏன்னா அவ்வளவு சிறப்புகள், அவ்வளவு சிறப்பிச்சு பேசியிருக்காங்க. இதை பேசிட்டு பாருங்க பத்திக்கிட்டு வரும். அபூபக்கரை பேசுனியா, உமரை பேசுனியா, எல்லாருமே பேசுவோம், இருக்கிறதானே பேசுவோம், ஏன் உன்னால நோகுது? அதே அபூபக்கரை பேசும்போது சொல்லுவியா நீ அலியை பேசுனியான்ட்டு பேச மாட்டான். அப்ப கம்முனமா இருப்பான், இன்னும் சொல்லுங்க இன்னும் சொல்லுங்கம்மா கேட்டே இருப்பான். ஆனா கேட்டா நம்ம அலி நான் நேசிக்கிறேம்மா, நேசிக்கிறேன்னா உனக்கு ஏன் நோகுது? அலியுடைய அந்த சிறப்புகளை பேசும்போது ஏன் உனக்கு குத்துது? குத்துதுன்னா நேசிக்கலன்னு அர்த்தம், உள்ளுக்குள்ள அந்த புகுசை வந்து மறைச்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா அஸ் அசுன்னா பின் அபி ஆசுங்கிற அந்த ஹதீஸ்ல எட்நூத்தி பத்தொன்பது ஹதீஸா வருது. ஃபசாயில சஹாபா முஸ்னத் அஹமதுல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஹதீஸ்ல அந்த வருது. எது? ரெண்டு கூட்டம் வந்து என் காரணமாக நரகத்துக்கு போகும்னு சொல்லி அலிலன்னு சொல்றது.
இதுல பாத்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டு சம்பவங்கள் எடுத்துக்குவோம். அப்போ ப- கடந்த காலங்கள் அதாவது சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் அப்படின்ட்டு, இந்த நேரத்துல முஸ்லீம்கள் முன்னறிவிப்பு இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியா இதை பார்த்துக்கிட்டோம்னா தான், ஏன்னா பிற்காலத்துல நம்ம காட்டும்போது என்ன வரும், இவங்க ஏத்துக்கலாம் அவங்க ஏத்துக்கலன்னு வரும். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் தடுமாறி இருக்காங்க. இங்க ALLAH வந்து எந்த பெரிய ஆள் பின்னாடியும் போக சொல்லி நமக்கு உத்தரவு போடவே இல்லை. இங்க வந்து quran ஹதீஸை ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி சிந்திச்சு செயல்பட சொல்லி தான் நமக்கு வந்து ALLAH உத்தரவு போட்டு. உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த மரணம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கிளர்ச்சியாளர்கள் நாற்பது நாட்கள் முற்றுகையிட்டு என்ன பண்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க. இது சம்பந்தமா டீட்டெயிலாக கர்பலால கொண்டு வருவோம். இந்த இடத்துல சுருக்கமா சொல்லிடுறேன். நாற்பது நாட்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் என்ன, ஹஜ்ஜுடைய காலகட்டம். பெரும்பான்மையான முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, மதீனால இருந்து காலி பண்ணி ஹஜ்ஜுக்கு போயாச்சு. மதீனா காலியா இருக்கு, முற்றுகையாளர்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்ப இந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டுறாங்க. இத்தனைக்கு அலி ரலியல்லாஹு ஒரு ரெண்டு பாதுகாவலரை போடுறாங்க. ஹசன் ஹுசனை போட்டிருந்தும் மீறி வந்து என்ன நடந்துருது, செவுரு ஏறி பின்னாடி பக்கமா குதிச்சு உள்ள போய் கொலை பண்ணிடுறாங்க. இந்த கொலை நடந்ததுக்கு அப்புறம் அலி ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு இந்த செய்தி போகுது, இந்த மாதிரி வந்து கொலை வந்து நடந்துருச்சு அப்படின்ட்டு. அப்ப அந்த கொலை நடக்கும்போது தல்ஹா, சுபைர் ரலியல்லாஹு இவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, மதீனால தான் இருக்காங்க. கொலை நடந்த பின்னாடி ஆட்சியாளரை அடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் தேர்ந்தெடுக்கிறாங்க, எந்த டீமு, எந்த கமிட்டி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுத்துச்சோ அந்த அஸ்வத்துல் முபஷராவுடைய அந்த கமிட்டி இருந்தது இல்ல, அதே கமிட்டி தான் யாரை தேர்ந்தெடுக்குது, அலி ரலியல்லாஹு தேர்ந்தெடுக்குது. ஸோ அந்த கமிட்டிக்கு எப்படி பவர் அப்படிங்கறத ஃபுல்லாக கர்பலா டீட்டெயிலாக அதை சொல்லுவோம். அந்த ஆறு பேர் அஞ்சு பேர் தீர்மானம் பண்ணா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமே சேர்ந்து முடிவு பண்ணதுக்கு சமம். அந்த அஞ்சு பேர் தான் டிசைட் பண்றது. இப்போ இவர் என்ன பண்றாரு, ஆட்சியாளரா யா- அங்கீகாரம் பெற்ற ஆட்சியாளர் இப்போ யாரு, அலி ரலியல்லாஹு தான். தல்ஹாவூர் ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் சேர்ந்து தான் ஓட்டு போடுறாங்க, அவங்களும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அலி ரலியல்லாஹு வந்து குற்றவாளிகள் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து பரவி நேரா போய் ஆயிஷா ரலியல்லாஹு போய் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு யாரு, எப்படிப்பட்டவங்களா அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு மேல இருந்தாங்க அப்படின்னா, ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு அலி ரலியல்லாஹு மேல இருந்துச்சு. அது என்ன ஆயிஷா ரலியல்லாஹுக்கு ஒரு கோபம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த அவதூறு சம்பவம் இருந்தது இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம், ஆயிஷா ரலியல்லாஹு மேல அவதூறு சொல்லப்பட்ட அந்த சம்பவம், அந்த சம்பவம் ரிலேட்டடா ரசூல்லா வந்து பல சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை கேட்கறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ அலி ரலியல்லாஹு என்ன ஆலோசனை சொல்றாங்க அப்படின்னா, தலாக் விட்டுருங்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு வச்சு தானே உங்களை காயப்படுத்துறாங்க, அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு நீங்க வந்து விவாகரத்து பண்ணிருங்க, அப்போ பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும், உங்களுடைய மன வருத்தம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ரசூல்லாவுக்கு வந்து அலி ரலியல்லாஹு அட்வைஸ் பண்றாங்க. இந்த அட்வைஸ் இப்படி பண்ணாது ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தெரியும். அதனால இப்படி அட்வைஸ் பண்ணதுனால அலி ரலியல்லாஹு மேல ஒரு கோபம், அவர் பேரை கூட உச்சரிக்க மாட்டாங்க, அது பின்னாடி மாறுது விஷயம் என்னன்னா. அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அலி ரலியல்லாஹு பத்தி ஒரு ரிமார்க் இப்படி கிடைக்குது, கொலையாளிகள் மேல இவர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு. வந்தவொடனே இவர் என்ன பண்ணிக்கணும், ஆயிஷா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு பேசியிருக்கணும், என்ன பிரச்சனை, கொலை பண்ணது யாரு, ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. மக்கால இருந்து நேரம் எங்க வரணும், மதீனாவுக்கு வரணும். மதீனாவுக்கு வரல. என்ன பண்றாங்க? தல்ஹாம் சுபைர் என்ன சொல்றாங்க? அலி ரலியல்லாஹு எதிர்த்து சண்டை போடலாங்கிறாங்க. இவங்க என்னங்கிறாங்க? சரி வாங்க போலாங்கிறாங்க. ஏன் போறாங்க? ஏன்னா தன்னுடைய அந்த சொந்த அந்த விருப்ப அனுப்பு இருக்குல்ல, அது டாமினேட் பண்ண விட்டோம்னா இப்படிதான் நடக்கும். எது நியாயம்ங்கிறது நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த இடத்துல தவறிடுவோம். என்ன பிரச்சனைன்னு கேட்காம அவங்க கிட்ட என்ன போய் பேச வேண்டியது இருக்கு, இப்படி போயிருவோம். இப்ப இன்னைக்கு ஷியாக்களை வந்து எப்படி பாக்குறோம்? ஷியாவுக்களை வந்து எப்படி பாக்குறோம்? ஷியா என்ன போய் பேச வேண்டியது இருக்கு, அவன் தான் வழி கட்டவன், டைரக்டாவே பார்க்கணும். ஒரு ஆய்வு கூட நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. அப்ப இப்படி வந்து இவங்க என்ன பண்றாங்க? நேரா படை திரட்டுற வேலையை ஈடுபடுறாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நேரா மதீனா வராம பஸ்ராவுக்கு போறாங்க. பஸ்ரால போய் அங்க போய் படைகளை திரட்டுறாங்க. அப்ப அந்த படைகளை திரட்டும் போது ஆப்போசிட்டா வந்து அலி ரலியல்லாஹு ஆள் அனுப்புறாங்க. யார் அனுப்புறாங்க? படை திரட்டுறதுக்கு ஆள் அனுப்புறாங்க. முஸ்லீம்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எனக்கு எதிராக படை திரட்டுறாங்க, நீங்களும் எனக்கு எதிராக படை திரட்டிட்டு வாங்கங்கிறாங்க. ஒரிஜினல் இஸ்லாமிய ஆர்மி எங்க இருக்கு தெரியுமா? ஷாம்ல தான் இருக்கு. ஏன்னா அதுதான் பார்டர் ஏரியா. இப்ப இந்தியாவுடைய ஆர்மி எங்க இருக்கு? காஷ்மீர்ல இருக்கு. எங்க பார்டர்ல இருக்கோ அங்க இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல மெட்ராஸ்லயும் கோயம்புத்தூர்லயுமா இருக்கு, இங்க இல்ல. ஆர்மி எங்க இருக்கோ இருக்கு. அப்ப காஷ்மீர் இருக்கிற கவர்னர் உங்களுக்கு கட்டுப்படலைன்னு வச்சுங்க, அப்ப இந்தியாட்ட ஆர்மியே கிடையாது. காஷ்மீர் கவர்னர் உங்களுக்கு கட்டுப்படல அப்படின்னா இந்தியாட்ட ஆர்மியே கிடையாது. அப்ப பொதுமக்களை வச்சு தான் நீங்க சண்டை போடணும். ஏன்னா ஆர்மியில் இருக்கிற அந்த அந்த முதலமைச்சர் உங்களுக்கு கட்டுப்படலைன்னு வச்சுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க முஆவியா ரலியல்லாஹு கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு சண்டைக்கு போறாங்க. அவங்க என்ன பண்றாங்க? பஸ்ரால் இருக்கிற ஆட்களை திரட்டுறதுக்கு போறாங்க. அப்போ இவர் என்ன பண்றாரு? அலி ரலியல்லாஹு அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்களையும் ஹசன் ரலியல்லாஹு அவர்களையும் கூஃபாவுக்கு அனுப்புறாங்க. கூஃபாவுக்கு அனுப்பி நீங்களும் மக்களை திரட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல இவங்க போய் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு போய் நேரா போறாங்க. ஹசன் ரலியல்லாஹு கொண்டு போய் மிம்பர்ல உட்கார வச்சிடறாங்க, மேல உட்கார வச்சிடறாங்க. அவர் கீழே நின்னுக்கிறார். இது பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலி எப்படி மதிக்கணுங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலி கொண்டு போய் மேல, சின்ன பையன் தான் அவரு ஹசன் ரலியல்லாஹு, அவரை மேல உட்கார வச்சுட்டு இவர் கீழே நின்னுக்கிறார். இவர் முதியவர், இவர் நின்னுட்டு சொல்றாரு, மக்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பஸ்ராவுக்கு போயிட்டாங்க. இது புகாரில இருக்கக்கூடிய ஹதீஸ், அறிவிப்பாளர்கள்லாம் டேமேஜ் பண்ண முடியாது. ஏழாயிரத்தி நூறாவது ஹதீஸ் புகாரில இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பகர பஸ்ராவுக்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர்கள் இவ்வுலகிலும் மறுமையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவி ஆவார். ஆயிஷா ரலியல்லாஹு யாரு? அவங்களுடைய ஃபதாயிலும் சொல்றாங்க. அதை நான் மறுக்கல, ஆயிஷா ரலியல்லாஹு சிறப்பெல்லாம் நான் மறுக்கல. அவங்க சாதாரண ஆள் கிடையாது தான், இங்கேயும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி தான், சொர்க்கவாசியும் தான், மறுமையிலையும் சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் வல்லமையும் மாண்பும் கொண்ட அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறீரா அல்லது ஆயிஷாவுக்கு கட்டுப்படுகிறீரா என்று சோதிக்க விரும்புகிறான். அப்ப அந்த சோதனை எப்படிப்பட்டதுன்னு சொல்றான் பாருங்க. இவர் இவர் சொல்றாரு, உங்களை சோதிக்க விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இல்ல, இது சார்ந்து முன்னறிவிப்பும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள ஒரு மனைவி யாருன்னு எனக்கு தெரியணுமே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மனை பல மனைவிமார்கள் வீட்டில் இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள யார் அந்த பெண் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியாம போகுது. ஒரு ஒட்டகத்துல அந்த பெண், என்னுடைய மனைவியில ஒரு மனைவி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒட்டகத்துடைய மூஞ்சில ஃபுல்லா முடியா இருக்கு. அந்த ஒட்டகம் ஒரு இடத்தை கடந்து போகுது. அந்த இடத்துடைய பேரு ஹவாப் அப்படிங்கிற அந்த இடம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாய் குரைக்குது.
அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஒரு தப்பான வேலைக்கு அந்த பெண் அந்த நேரத்துல நீங்க போவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அப்ப அந்த முன்னறிவிப்பும் எதுக்கு இருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு இருக்கு. ஆனாலும் அந்த இடத்த அந்த தவறு செய்யறாங்க. இப்ப நான் அதான் சொல்றேன், புரியுதுங்களா? இப்ப முன்னறிவிப்பு இருந்தாலும் நீங்கள் அறிவிலே சிறந்தவர்களா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தவறு பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கரெக்டா அதே மாதிரி போறாங்க. ஒட்டகம் இவங்களுக்கு கிடைக்கிறது எப்படி இருக்கு, தலையில முடி ரொம்ப நிறைய இருக்கு, அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறாங்க. ஹவுங்கிறது நாய் விடாம குறைக்குது. அப்போ கேட்கறாங்க, இது என்ன இடம் கேட்கறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டவொடனே சொல்றாங்க, இது வந்து ஹவுங்கிற இடம் அப்படின்னு. இல்ல, இதுதான் நான் தப்பு பண்ண இருக்கிற இடம், நான் இங்கிருந்து ரிட்டர்ன் திரும்பி போயிடுறேன் அப்படிங்கிறேன். அப்ப தல்ஹா சுபைர் என்ன சொல்றாங்க, சண்டைக்கு நீங்க வர வேண்டாம், பேசுறதுக்காக வாங்க அப்படிங்கிறேன். சண்டைக்கு வர வேண்டாம், சண்டை போட வேண்டாம், உட்காந்து அலிலியான்ட்டு பேச போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிடுறாங்க. அது வேற மாதிரி பிரச்சனை வருது. அது ரசூலா சொல்லும் போது சொல்றாங்க, நீ வந்து மயிரிழையில உயிர் தப்பிப்பாங்க அந்த பெண்ணு சொல்றேன், அந்த மனைவி வந்து மயிரிழையில உயிர் தப்பிப்பாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இது. அதே மாதிரி சில்சிலத்துல் சஹியால பாத்தீங்கன்னா நானூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ். இப்ப இந்த நேரத்துல சஹாபாக்கள் வந்து ஒரு படிப்பினை முக்கியமா வச்சு அவங்க யூஸ் ஆகுறாரு. ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை வச்சு ஒரு சஹாபி கூட வந்து என்ன பண்றாரு, பேக் ஆயிடுறாரு. ஆயிஷா ரலியல்லாஹுடைய டீம்ல போய் சேர்றதுக்கு இருக்கிறாங்க. யாருன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்றாங்க, ஜமல் போர் சமயத்துல நான் வந்து அதில் ஈடுபட்டவர்களுடன் நானும் சேர்ந்து ஆயிஷாவுடன் சேர்ந்து போரிடுவதற்கு நான் முற்பட்டேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சொல் மூலம் அல்லாஹ் எனக்கு பயனளித்தான். என்ன அந்த சொல் அப்படின்னா, தம் தம் ஆட்சி அதிகாரத்தை ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்த சமுதாயம் ஒருபோதும் உருப்படாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நான் ஸ்ட்ரைக் ஆகி வந்துட்டேங்கிறேன். அப்ப இது சஹாபாக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே, பெண்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்ட்டு. அப்போ ஒரு பெண் தலைமை தாங்கி சண்டைக்கு போகும்போது எப்படி போனாங்க? இப்படிதான் நடக்கும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போதும் இப்படிதான் நடக்கும். ரெண்டு டீம் போவோம். அப்ப நம்ம நேரத்தை அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப ஈமான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்க போக முடியும். இப்போ இதுல வந்து இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸா புகாரில இருக்கு. அந்த ஹதீஸ் தான். அந்த இதெல்லாம் வந்து ரசூல்லாவும் சொல்லி கொடுத்து கூட நம்ம என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த வரலாற்றுல இருந்து நம்ம படிப்பினை எடுக்கணும், நம்ம கோட்டை விட்டுருவோன்ட்டு. அதே மாதிரி அம்மார் பின் யாசிர் இருக்காங்க இல்லையா, சரி எல்லா நபி தோழர்கள் ஒரு டீம்ல இருந்தாங்க, சரி அம்மார் பின் யாசிர் ஒரு டீம்ல இருந்தாங்க. இதுல என்ன பிரச்சனை, இவரு தான் சத்தியத்துல இருப்பாருன்னு நம்ம கேரண்டி எல்லாம் சொல்ல முடியாதுல்ல. அம்மார் லியானும் அலி லியானும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ இது பத்தியும் ரசூல்லா முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. கிட்டத்தட்ட மரணத்துடைய கடைசி தருவாயில ரசூல்லா வந்து கூப்பிட்டு சொல்றாங்க. அது இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கிற டைம்ல சொல்றாங்க, எனக்கு பிறகு அபூபக்கர் உமருக்கு கட்டுப்படுங்கள். ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு அப்புறம் அபூபக்கர் சொல்றதை கேட்டு நடங்க, உமருக்கு சொல்றதை கேட்டு நடங்க, அம்மாரை இறுக்கி பற்றி கொடுங்கள் பற்றி கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அம்மாருடைய அம்மாரை வந்து பிடிச்சிங்க, இப்னு மசூத் சொல்வதை உண்மைப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. இப்னு மசூத் ஏதாவது சொன்னார்னா மறுத்து பேசாதீங்க. இந்த நாலு அட்வைஸ் ரசூல்லா சொல்றாங்க. அபூபக்கர் உமரையும் ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணீங்க, அம்மாரையும் கெட்டியா பிடிச்சிங்க, இவரை வந்து இப்னு மசூதை வந்து அவர் எதை சொன்னாலும் மறுத்து பேசாதீங்க. ஏன்னா இப்னு மசூத் quran உடைய ஒரு அறிஞர், அவர் quran ல ஏதாவது ஐடியா கொடுத்தாருன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு ரசூலா சொல்றாங்க. இது இப்னு மாஜால தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸ், திருமிதியில மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முஸ்னத் அஹமதுல இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு. இப்ப இதுல எல்லாம் மேட்ரு என்னன்னா, அம்மார் லியோனத்தை இவர் அனுப்புறாரு. யார?
அந்த படை திரட்டுறது யார் அனுப்புறாரு? அம்மார் ரலியல்லாஹு தான் அனுப்புறாரு. நீங்க போய் கேன்வாஸ் பண்ணுங்க, அவரு போல. ஆப்போசிட்ல யார் போல? என்னை போய் நான் போய் பேசினா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஆப்போசிட் டீம் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அம்மாரு நடுநிலையான ஆளு, நீங்க போய் பேசுங்க, உங்களை பத்தி ரசூலா என்ன சொல்லிருக்காங்க அதையும் பாருங்கிறேன். அந்த பேசுறதுக்கு வரும்போது கூட ஆயிஷா ரலியல்லாஹு வந்து ஒரு கூட்டம் வந்து சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களே அன்னையா அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு என்ன பண்ணிருக்காரு பாருங்க, அம்மார் பின் யாசிரை வந்து அனுப்பியிருக்கிறாரு படை திரட்டுறதுக்கு, உங்களை எதிரா படை திரட்டுறதுக்கு அம்மார் பின் யாசிரை அனுப்பியிருக்கிறாரு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து விமர்சனம் பண்றாரு அவர். இவங்களுக்கு இதே வேலையா இவங்க இப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லி யாரை விமர்சனம் பண்றாங்க? அலி ரலியல்லாஹு அவர்களையும் அம்மார் ரலியல்லாஹு சேர்த்து விமர்சனம் பண்றாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியை பத்தி நீ என்ன வேணாலும் பேசுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அம்மாரை பத்தி நீ இப்படி பேசாத, ஏன்னா ரசூல்லா வந்து என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, அம்மாரிடம் ரெண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் வாய்ப்பு எப்போதெல்லாம் வந்ததோ அப்போதெல்லாம் அவர் சரியானதை மட்டுமே தேர்வு செய்தார் அப்படின்ட்டு. அப்போ இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அம்மாருடைய விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லாத அப்படிங்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு, இப்னு மாஜால நூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸ். இப்ப இங்க என்ன விஷயம்னா, சஹாபாக்களுக்கு தெரியும் அம்மார் லியானோ ஒரு பக்கம் நின்னா அதுதான் சத்தியம், முன்னறிவிப்பு இருந்தது. ஆனாலும் அதன் பக்கம் போக முடியல. இந்த இடத்துல ALLAH அவர் தெளிவா சொல்றாரு பாருங்க, ALLAH உங்களை சோதனை பண்றான், ஆயிஷா ரலியல்லாஹு அல்லாவா? அது பாரு, அலி கட்டுப்படுறது எதை சொல்றாரு, எதோட ஒப்பிடுறாரு? ALLAHவுக்கு கட்டுப்படுறதுங்கிறார். நீங்க அலிக்கு கட்டுப்படுறீங்களா ஆயிஷா கட்டுப்படுறீங்களான்னு கேட்கல, ALLAHவுக்கு கட்டுப்படுறீங்களா அலி கட்டுப்படுறீங்களா? ஏன்னா அது அந்த இடத்துல நம்முடைய உணர்வுகள் சோதிக்கப்படுது, புரியுதுங்களா? இங்க வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் சத்தியத்தை அணுகக்கூடிய அந்த மனசு muslim உக்கு இருக்கணும், நீதியின் பக்கம் இருக்கக்கூடியதா இருக்கணும். இன்னைக்கு எடுத்துங்க, ஹரமுடைய நிர்வாகம் யாரு? சவுதியில் இருக்கு. நமக்காக எவ்வளவு பாடுபடுறாங்க, ஏர்போர்ட் அப்படி டிசைன் பண்றாங்க, ஜம்ஜம் தண்ணி ஊத்துறாங்க, பாத்ரூம் அப்படியே இருக்கு, பத்து நிமிஷம் ஒரு வாட்டி தொலைச்சிட்டே இருக்கான், பல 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 தொலைச்சிட்டே இருக்கான். அவனை வெறுக்கிறதுக்கு மனசு வராது. ஆனா சத்தியம் அவங்ககிட்ட இல்ல. இப்போ அவனுடைய சேவையை பாக்குறியா இல்ல சத்தியம் பாக்குறியா? அவன் காட்ட இந்த பல பலன்னு இதை காட்ட போறான், இதவா இதுவா அதுவா, எதன் பக்கம் நீங்க சாய போறீங்க? ஹரமைனுடைய நிர்வாகத்தின் பக்கம் நீங்க சார சாய போறீங்களா, சத்தியத்தின் பக்கம் சாய போறீங்க? இப்படி இருக்க போதுங்கிற நான் டெஸ்ட். ஏன்னா நஜித் ரிலேட்டடா நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. நமக்கு முன்னாடி சஹாபாக்கள் எப்படி எல்லாம் திணறினாங்க அப்படிங்கறது பார்த்தாதான் நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது இஸ்லாத்துல சத்தியம் அசத்தியம் கண்டுபிடிக்கிறது, தஜ்ஜால கண்டுபிடிக்கிறது, சத்தியம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா பின்னாடி அதை விமர்சனங்கள் நம்ம எடுத்து வைக்கும் போது அவன் புரிஞ்சுக்குவாங்க. தெல்ல தெளிவா தெரிஞ்சாலும் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது.